dhanusu நிகழ்ந்த சனி பெயர்ச்சினால் மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களின் வாழ்க்கையில் நடக்க போகுது. அர்த்தாஷ்டம சனி என்னவெல்லாம் செய்யும் அப்படின்னா, நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதை அப்படியே உங்களுக்கு தரும். அதனால் ஏதாவது ஒரு காரியத்தை நீங்கள் நோக்கி நகரும் போதே இந்த காரியம் கைகூடாமல் போயிடுமோ அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. காரணம் என்னென்னா, நம்ம சுற்றி அணு தினமும் வந்து பார்த்திங்கன்னா பல சக்திகள் சுற்றிக்கிட்டே இருக்குது. அதில் ஏராளமானது நற்சக்திகளாகவும் இருக்கலாம், துர்சக்திகளாகவும் இருக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு மனதில் சிவனை சுமக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களின் மனம் மிகப்பெரிய அளவில் தூய்மையை நாடி செல்லும். அப்படி நீங்கள் தூய்மையை நாடி செல்லும்போது உங்களை சுற்றி நற்செய்தி மட்டுமே தான் இருக்கும். அந்த தெய்வீக சக்திக்கு நீங்கள் நினைத்த வண்ணமே நடத்தக்கூடிய சக்தி இருக்குதுன்னு. அதனால் நீங்கள் இனி எப்பொழுதுமே வந்து தவறி கூட தவறான சிந்தனையை சுமக்கக்கூடாது. மிகப்பெரிய அளவில் செல்வம் உங்களை தேடி வரப்போகுது. குரு பார்வை அமோகமாக இருக்குது. நீங்கள் எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலுமே அந்த காரியம் எந்தவித தடையும் இல்லாமல் இனி காலகட்டத்திலிருந்து உங்களுக்கு நடக்கும். ஏப்ரல் மாதத்திலிருந்து dhanusu விஜய dhanusu மாறியே தீரும். இதில் எந்த விதமான கருத்துமே கிடையாது. அதன் மூலம் நிர்மூலம் அப்படின்னு பேச்சுக்கு அழிய போகுது. மூலம் நிச்சயமாக இந்த ஜெகத்தை ஆளப்போகுது. நீங்கள் நினைத்தது நடக்க போகுது. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான், அன்பை தேடி போகாதீங்க. நீங்கள் அன்பை தேடி போனீங்கன்னா உங்களுக்கு கிடைப்பது ஏமாற்றம் மட்டும்தான். ரொம்ப கஷ்டப்படுவாங்க, உங்களை காயப்படுத்துவாங்க. அன்பு உங்களை தேடி வரும். உங்களை தேடி வரக்கூடிய அன்பை ஏற்றுக்கோங்க. யாருக்கிட்டையுமே வந்து எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தை மட்டுமே தான் தரும். தனுசை பொறுத்த வரைக்குமே உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் உங்களின் வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. காரணம் என்னென்னா, நீங்கள் யாராலையும் முடியாத ஒரு காரியத்துக்காக மட்டுமே தான் போராடுவீங்க. அசாத்தியமான விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிறது தான் உங்களின் லட்சியமாக இருக்கும். மற்றவர்களைப் போல நாமும் வாழ்ந்தோம் நாமும் இறந்தோம் அப்படின்றது தனுசுக்கு கிடையவே கிடையாது. நாமும் பிறந்தோம், பிறந்ததில் சாதித்தோம், சாதித்த பின் இறந்தோம் அப்படிங்கிறது தான் தனுசில் இருக்கக்கூடிய 90% அன்பர்களின் வாழ்க்கை சரித்திரமே இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் கடினமாக ஒரு இலக்கை நோக்கி நகரும் போது அன்பை எதிர்பார்க்காம இருக்கணும். உங்கள் மனதில் குடியிருக்கக்கூடிய அந்த சிவனின் மீது அன்போடு இருங்க. இந்த ஜெகமே உங்கள் மீது அன்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் dhanusu கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் இனி வரும் காலங்களில் கடினமாக உழைக்க போகிறீங்க. உங்களின் உடல் சரீரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளும் மிகப்பெரிய அளவில் பிரயோகிக்கப்பட போகுது. இந்த ஜெகமே உங்களால் பயனடைய போகுது. அதனால் உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய எந்த ஒரு உணவாக இருந்தாலும் அந்த உணவை விட்டு dhanuசை இந்த 2025 முதல் தள்ளி வர வேண்டும். மிக பெரிய அளவில் குருவின் சாதகமான பார்வை உங்களுக்கு இருக்குது. குரு பார்த்தால் கோடி நன்மை, கோடி கோடி நன்மைகளும் dhanusu அடையக்கூடிய காலம்தான் இது. தனித்து வாழுங்க. அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் இருக்கீங்க. தனித்துவமாக இருப்பது தான் உங்களின் மிகச்சிறந்த தன்மை. அந்த தனித்துவத்தோடு நீங்கள் இருந்தால் உங்கள் பின் மிகப்பெரிய ஒரு படை இருக்கும். நீங்கள் யார்கிட்டையாவது அன்பையும் ஆதரவையும் கேட்டு போனீங்கன்னா அங்கே உங்களுக்கு கிடைப்பது ஏமாற்றம் மட்டும்தான். நம்ப வைத்து உங்களை ஏமாற்றி விடுவார்கள். இந்த பூராடம் உத்திராடம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பான எனது அன்பர்களுக்கு நான் ஒன்றே ஒன்று மட்டும் தாழ்மையாக சொல்லிக்கிறேன். துரோகங்கள் நடந்தால் அதை தயவு செஞ்சு கடந்து வாங்க. கஷ்டமாக தான் இருக்கும், சொல்லவே எனக்கே கஷ்டமாக இருக்குது. தாயால் துரோகம் நடக்கும், அதற்கு காரணம் கர்ம வினைகள், காலத்தின் சூழ்ச்சி அப்படின்னு நினச்சிட்டு தயவு செய்து அதை கடந்து வாங்க. பின்னடைவில் அந்த தாயே உங்களை ஆதரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கண் கலங்கி அழுத dhanusu ராசி இனி தயவு செய்து உங்கள் கண்ணிலிருந்து கண்ணீர் இந்த மண்ணில் விழவே கூடாது. மண்ணோடு மண்ணாக நீங்கள் புதைந்து போனாலும் நிச்சயமாக ஒரு நாள் பொன்னாக மாறியே தீரும். அதில் எந்த விதமான மாற்றும் கருத்தே கிடையாது. எவர் உங்களை வெறுத்தாலும் யார் உங்களை மறந்தாலும் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய அந்த சர்வேஸ்வரன் உங்களை ஒருபோதும் மறப்பதே இல்லை. dhanusu வெற்றி வாகையை சூடியே தீரும். மிகப்பெரிய அளவில் சனி பெயர்ச்சியினால் உங்களின் வாழ்க்கை மாறப்போகுது. இனி ஒரு தருணத்திலையும் நிரந்தரம் இல்லாத விஷயத்துக்காக நீங்கள் கலங்கவே கூடாது. யாவும் நிரந்தரம் இல்லை. உங்களின் மனம் இருக்கக்கூடிய ஈசன் மட்டுமே நிரந்தரமாக. dhanusu ராசியில் உங்களின் பிள்ளைகள் இருந்தாங்கன்னா மிகப்பெரிய அளவில் அவங்க கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. இனி வரும் காலங்களில் நீங்கள் அவர்களின் கல்வியை நினைத்து வருந்தக்கூடிய நிலை நிச்சயமாக இருக்காது. கல்விக்காக பணம் உங்களை தேடி வரும். உங்களால் உங்களின் பிள்ளைகள் மிகப்பெரிய கல்வி நிலையை அடைந்தே தீருவார்கள். ஏன்னா என்னுடைய பிள்ளைகளுக்கு கல்வியை கொடுக்க முடியவில்லையே அப்படின்னு எத்தனையோ நாள் நீங்கள் கதறி அழுத கண்ணீர்கள் காட்டாராய் மாறி அந்த ஈசனின் பாதங்களை தொட்டுவிட்டன. மிகப்பெரிய அளவில் சர்வேஸ்வரனுடைய பரிபூரணமான அருள் உங்களுக்கு இருக்கும்போது சனீஸ்வரனுடைய கிரக பார்வை உங்களை என்ன செய்யும்? எதுவுமே செய்யாது. தைரியமாக இருங்கள். மிகப்பெரிய அளவில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் ஜெயிக்க முடியும். இது நாள் வரைக்குமே இருந்த தடைகள் பொடி பொடியாக நிச்சயமாக மாறும். திங்கட்கிழமை தோறும் துளசி மாலை நீங்கள் அணிஞ்சிங்க அப்படின்னா முடியுமான்னு பாருங்கள். அந்த துளசி மாலை உங்களின் மனதை தூய்மைப்படுத்தும், உங்களின் எண்ணங்களை நேர்மறையாக மாற்றும். எப்போவுமே தனுசுக்கு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆள் மனதுக்கு நாம் எடுக்கக்கூடிய முடிவு சரியாக வருமா? இந்த காரியத்தில் நம்மளால் ஜெயிக்க முடியுமா? ஏதாவது ஒரு பிழை நடந்துடுமோ? நீங்கள் நேர்மையான எண்ணங்களை அதிகமாக சுமந்து எதிர்மறையான எண்ணங்களை சிறிதளவு சுமந்தால் கூட அந்த எதிர்மறையான விளைவுகளே உங்களுக்கு முதலில் நிகழும். அதற்கு பின் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த போராட்டத்தில் நீங்கள் மிகப்பெரிய அளவில் போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். தேவையற்ற போராட்டங்கள் நமக்கு இனி எதற்கு? இனி தனுசின் பார்வை நேராகத்தான் இருக்கும். நேர்மறையான விஷயங்களை மட்டும்தான் யோசிக்கும். அதனால் தனுசின் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே தான் நடக்கும். என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டதில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லவரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்த கொண்டேனே. உன்னில் இருக்கக்கூடிய ஈசனை உணரும் பட்சத்தில் இனி இந்த ஜெகமே உன் பின்னால் உன்னால் நிச்சயமாக வாழ்வில் உயர முடியும். dhanusu வாழ்க்கையில் ஜெயித்தே தீரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. எந்தவித கிரக பாதிப்புகளையும் உங்களால் தாங்க முடியும். அதில் எதிர்நீச்சல் போட முடியும். அதிர்ஷ்டம் சனியால் உங்களின் வாழ்க்கை சுபிஷமாக இருக்கும். நிச்சயமாக வேலை இல்லாமல் தவித்து கொண்டிருந்த dhanusu ராசியை தேடி வேலை வந்தே தீரும். மனசுக்கு பிடித்த வேலையை நீங்கள் செய்ய போகிறீங்க. பிள்ளை செல்வமே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக பல பேர் உங்களை அவமானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அவர்கள் முன்னிலையில் அந்த சொக்கனின் நெற்றி கண்ணிலிருந்து உதித்த சொப்பானை போல முத்தை போல ஒரு பிள்ளை செல்வத்திற்கு நீங்கள் பெற்றோர்களாக ஆகக்கூடிய காலம்தான் இது. நம்பிக்கையோடு இருங்க, நல்லது மட்டுமே தான் நடக்கும். கடந்த கால கஷ்டத்தை இனி சிறிதளவும் நீங்கள் எண்ணி பார்க்கக்கூடாது. ஏதேனும் உங்களுக்கு கஷ்டங்கள் நடந்தால் அதை பற்றி வெளியே யார்கிட்டையுமே சொல்லாதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களின் கஷ்டங்களை அடுத்தவரிடம் பகிரீர்களோ அந்த அளவுக்கு உங்களின் கஷ்டங்கள் பெருகும். ஏன்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு உங்களின் கஷ்டங்களை பல மடங்காக பெருக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறாங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு நடுவில் தான் dhanusu அனுதினமும் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. இனி எவரை நம்பியும் எதுவும் சொல்லாதீங்க. நல்லதே நடந்தாலும் கொஞ்சம் காலம் கணிச்சதும் அப்புறம் அந்த நல்லதை பற்றி வெளியே சொல்லுங்கள். மிகப்பெரிய அளவில் உங்களின் வாழ்க்கை உங்களின் எண்ணத்திற்கு ஏற்றவாறு அமையப்போகுது. நல்லதே நினைங்க, நல்லது மட்டுமே தான் நடக்கும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாறும். dhanusu ராசியை நீங்கள் பார்த்துட்ருக்கிறவங்க dhanusu ராசியாக இருந்தால் கமெண்ட்டில் dhanusu ராசி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.